Praise the Lord. Good morning. இந்த Praise Media ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இந்த நாளிலுமாய் நல்ல வார்த்தைகளுக்கு நேராக நம்ம கடந்து வருவோம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு கூட இடைபடும்படிக்கு அவர் கொடுக்கிற நல்ல அந்த வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நம்மளுடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்மளுடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளிலுமாய் கூட உங்க வாழ்க்கையில நீங்க பாவம் செய்ததுனால அல்லது துரோகம் செய்ததுனால உங்க வாழ்க்கையில நீங்க வீதி வியாதியின் படுக்கைகளுக்குள்ள நீங்கள் படுத்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது நீங்கள் உங்க சரீரத்துல நான் எந்த தவறும் நான் செய்யவில்லையே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட நெருக்கம், ஏன் இப்பேற்பட்ட வியாதி என்னை நெருக்குகிறது, இதிலிருந்து யார் என்னை விடுதலையாக்க முடியும் என்று சொல்லி நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ள கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட புலம்பலோடு கூட இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமாக முடியும் என்று சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு எப்படி இது நடக்கும் நீங்க நினைக்கலாம். இருக்கக்கூடிய இடத்துல அது நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். இயேசு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அந்த வார்த்தையை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இன்றைக்கும் நீங்கள் விசுவாசியுங்கள். இயேசுவை நீங்கள் நம்புவீர் என்று சொன்னால், நீங்கள் எந்த மொழி பேசுகிறவராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காரியத்துக்குள்ள நீங்க கடந்து போனாலும் சரி, நீங்கள் யாரை நம்பிக்கொண்டிருந்தாலும் சரி, இன்றைக்கு நான் சொல்லுகிற அந்த இயேசுவை நீங்கள் விசுவாசிப்பீர் என்று சொன்னால், நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால், நீங்கள் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே சுதந்தரிக்க முடியும். ஏனென்று சொன்னால், உங்கள் படுக்கையை அவர் மாற்ற அவர் உண்மையுள்ள தேவன். அவர் சொன்னால் போதும், அது அப்படியே நடக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் உங்க வாழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை, இந்த வியாதிகளை டாக்டருங்களெல்லாம் கைவிட்டிருக்கலாம். டாக்டருங்கெல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லி உங்களை பயமுறுத்தி இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லுகிற தகப்பனாய் அவர் இருக்கிறார். அவர் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது, உன் என்னுடைய தழும்புகளால் நீ சுகமாவாய். அவர் உங்களுடைய பாடுகளை, உங்களுடைய வியாதிகளை அவர் கசையடிகள் மூலியமாய், அவர் வாங்கின இதோ பாடுகள் மூலியமாய் உங்களுக்கு விடுதலை கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நேரத்துல உங்க கண்ணீரை துடைக்கும்படிக்கு, உங்க வியாதியை உங்களிடத்துல நீக்கும்படிக்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒரு மனிதனால எழுந்திருக்க முடியாது. அந்த மனிதனை அவங்க கட்டிலோடு தூக்கி கொண்டு வந்து வீட்டின் கூரையை பிரித்து உள்ளே இறக்குகிறார்கள்.
அந்த மனிதனை பார்த்து இயேசு சொல்லுகிறார், உன் வியாதி உன்னை விட்டு நீங்கினதுன்னு ஒரே ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே அவன் அந்த கட்டிலிருந்து எழுந்து அவன் நடந்து சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கும் நீங்கள் வியாதியின் படுக்கையில, டாக்டருங்க கைவிட்ட நிலையில, ஹாஸ்பிட்டலில் இத்தனை வருஷமா நான் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறேன்னு நீங்கள் சொல்லுகிற உங்களுடைய வாழ்க்கையும் இன்றைக்கு அந்த இயேசுவை நீங்கள் நம்புவீர் என்று சொன்னால் அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமாறதை நீங்கள் பார்ப்பீர்கள். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நாம் கண்களை மூடி அவருடைய சமூகத்தை நம்ம நோக்கி பார்ப்போம். இயேசுவே, என்னை தொடும், என்னை சுகப்படுத்தும், என்னை விடுதலையாக்கும் சொல்லி நீங்கள் உங்கள் வாய்களை திறந்து நீங்கள் கேட்பீர் என்று சொன்னால் இந்த நிமிஷமே உங்கள் வாழ்க்கைக்குள்ள அற்புதம் நடக்கும். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாம். தகப்பனே, இதோ இந்த நேரத்தில் வியாதியின் படுக்கையில் எழும்ப முடியாதபடிக்கு எல்லாரும் கைவிட்ட நிலைமையில, ஆண்டவரே, யார் என்னை சுகப்படுத்த முடியும், யார் என்னை விடுதலையாக்க முடியும், இதோ மற்றவர்களைப் போல நான் எப்படி வாழ முடியும் என்று நினைக்கிற முடக்கப்பட்ட இவருடைய வாழ்க்கையை அப்பா, நீங்க கல்வாரி சிலுவையில சிந்தின அந்த பரிசுத்த இரத்தத்தினாலே நீங்க விடுதலையாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறீர் என்று இதை விசுவாசித்து யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, இந்த வார்த்தையை யாரெல்லாம் நம்பி அதை கேட்டு கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுதே அவருடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கும்படியாய், ஒரு அதிசயம் நடக்கும்படியாய், இதோ அவருடைய படுக்கைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாற்றப்படும்படியாய் ஒரு தேவ அக்கினி இறங்கி வந்து அவங்களுடைய வாழ்க்கையினுடைய சூழல்களை மாற்றும்படி நான் செபிக்கிறேன். இப்பொழுதே அந்த வியாதியின் படுக்கைகள் இயேசுவின் நாமத்தினால் அது மாறுவதாக, விடுதலை உண்டாவதாக, சுகம் அடைவார்களாக, பலன் அடைவார்களாக, மான்களைப் போல துள்ளி குதிப்பார்களாக. தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாய் இவருடைய சூழல்கள் மாறும்படிக்கு நான் செபிக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அவங்க இன்னைக்கு உங்களை நோக்கி பார்த்ததுனால அவங்க வெட்கமடையாதபடி அவருடைய தலையை நீங்க நிமிர்த்துங்க நாங்க சொல்லி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய வாழ்க்கையினுடைய சூழல்கள் மாறி அப்பா இதே இடத்துல அவர்கள் சாட்சியாய் நிற்கும்படிக்கு, அவருடைய கரம் பிடித்து நடத்தும்படிக்கு நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்ல வார்த்தைகளை கேட்ட அநேகருடைய வாழ்க்கையில இப்பொழுதே அற்புதம் நடந்து விட்டது என்பதை நீங்கள் விசுவாசிப்பீர் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், இதே இந்த மீடியா மினிஸ்ட்ரியில, பிரைம் மினிஸ்ட்ரியில நீங்க பார்ப்பீங்க. உங்களுடைய சாட்சிகளை நீங்க அதில் குறிப்பிடுங்க. அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஆமேன். God bless you.